Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸு எத்தனை மணிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணி எத்தனை மணிக்கு முடிக்கிறேன் அப்படின்னு தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் 3:17க்கு வந்து இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப என்னென்ன மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து டைமிங் வந்து குறையும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்பயுமே வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஆர்டர் வைஸாக வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. எது வந்து முன்ன தைக்கிறது பின்ன தைக்கிறது அந்த மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காம, கைக்கு எது கிடைக்குதோ அப்படிங்கிற மாதிரியும் தைக்காம எப்படி நீங்கள் தைப்பீங்களோ அதே மாதிரியே கட்டிங் எடுத்து வச்சுக்கோங்க. கட்டிங்க்கு கரெக்டான நூல் போட்டுக்கோங்க. நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாபின் இல்லை ரெண்டு பாபின் உங்களுக்கு தேவைப்படும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. நான் இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ரொம்ப ஷைனிங்கான கிளாத்து, அதனால வந்து வழுக்கிட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால கட்டிங் போடும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அந்த கட்டிங்லேயே பின் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நமக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப ஒவ்வொரு இதையும் வச்சு நம்ம வந்து பின் போட்டுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து பின் போட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டேரெக்டாக அப்படியே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு. இப்போ நான் வந்து கிராஸ் பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அடுத்தது வந்து பட்டி வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் பட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்படி போட்டேன் இல்லைங்களா ஊசியோட தையல், அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஊசியோட தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமே குதிரோட தையல் போடுங்க. நம்ம ஒட்டுக்கா அப்படியே ரெண்டா ஃபோல்டு பண்ணி ஊசியோட தையல் குதிரோட தையல் போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த கீழே இடத்துல வந்து சின்ன சின்ன சுருக்கம் மாதிரி வந்து அந்த துணி வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது எக்ஸ்ட்ராவா நான் போடுற தையல் தான். இந்த பட்டிக்கு மேலே வந்து இந்த துணியை வச்சு நான் இந்த மாதிரி கவர் பண்ணிக்கிறேன், தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பட்டி வச்சு தைக்கும் போது நமக்கு அந்த அடி கிளாத்தும் மேல் கிளாத்தும் ரெண்டும் கரெக்டாக ஒன்று போல நம்ம வச்சு தைக்கணும். அதில் ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து அதை தைக்கும் போது அந்த பட்டியில எங்கேயாவது துணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் ஆனால் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டிக்கு நான் இந்த மாதிரி வந்து தையல் போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கை வந்து ஜாயின் போட்டுற மாதிரி தான் இருந்தது. நான் வந்து எப்பயுமே ஜாயின் போடாத மாதிரி தான் வந்து கட் பண்ண பார்ப்பேன். இந்த பிரிண்டிங் ஒர்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பேக் நெக்குக்கும் வந்து நான் அந்த பார்டர் கரையை வந்து வைக்கல. ஆனால் வந்து நான் அப்படி போடும்போது இந்த கை வந்து ஒரு சைடு மேலே பார்த்த மாதிரி இந்த ரோஸ் வருது இல்லைங்களா, அது வந்து மேலே பார்த்த மாதிரியும் இன்னொரு சைடில் நமக்கு வந்து அந்த ரோஸ் பூ கீழே பார்த்த மாதிரி வந்து வருது. அதனால வந்து சரி இந்த கைக்கு ஒரு மாதிரி இருக்கும், இந்த கைக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு சரி ஜாயின் போட்டே ஸ்டிச் பண்ணிக்கலாம், கொஞ்சம் தான் பத்தாம் போகும், அதுவும் வந்து உள்ளார போயிடும் அப்படிங்கிறதுனால ஜாயின் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஜாயின் போட்டுட்டேன். இப்போ கையோட மேல் பகுதியும் பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங் போடுறப்பயே வந்து நான் தேவை கரெக்டாக சென்டராக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி பின் போட்டுட்டேன். பின் போட்டுட்டு அதுக்கப்புறமே தான் வந்து கை வந்து சைடு ஜாயின் பண்ணுறேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வந்து மடிச்சு விட்டுட்டு இதை தையல் போட்டுக்கலாம்.
அப்படி தையல் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா கைக்கு வந்து நீங்கள் இப்படி மடித்து வச்சுட்டே வந்து தையல் போடலாம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு மேலே மெயின் கிளாத்தில் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமேலு வந்து அடி கிளாத்தில் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த அடி துணி வந்து கொஞ்சம் வெளியே பிதுங்கின மாதிரி தெரியும், அந்த லைனிங் துணி. அதுக்காக தான். அதே மாதிரியே வந்து திருப்பி விட்டுட்டு நான் வந்து ஒரு பின் போட்டுக்கிட்டேன். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த கை வந்து அங்கங்கே சுருக்கம் சுருக்கமாக எங்கேயாவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தைச்சு முடிச்சுட்டு எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா லைனிங் எல்லாம் கட் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு தடவை நீவி விட்டு பார்த்துக்குவேன் கையை வச்சு. ஏன்னா அப்பதான் நமக்கு தெரியும் எந்த இடத்துல சுருக்கம் வருது அப்படின்னு சொல்லி, துணி எங்க தூக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து துணி நிறைய பேர் சொல்ற கம்ப்ளைண்ட் வந்து எனக்கு லைனிங்கும் மேல் துணியும் உட்கார மாட்டேங்குது, தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு. லைனிங் ஃபர்ஸ்ட் கிராஸ் கரெக்டாக எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மெயின் துணியோட கிராஸும் நம்ம வந்து கரெக்டாக எடுக்கணும். அப்படி எடுத்தாதான் அடி துணியும் மேல் துணியும் ஒன்று போல நமக்கு வந்து உட்காரும். அப்படி இல்லை அப்படின்னா அதிகமாக பாருங்க, நமக்கு பேக் சைடெல்லாம் துணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்காது, கை பக்கமும் துணி தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்காது. ஆனால் அந்த முன் பக்கம் கட்டிங் போடுறதுல மட்டும்தான் அந்த கிராஸ் வர இடத்துல மட்டும்தான் துணி வந்து கரெக்டாக உட்காராம தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து பின் போட்டு தைக்கிறதுக்கு சலுப்பட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இன்னொரு தடவை பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். நல்லாவே தெரியுது, இது வந்து ஒரு சிந்தட்டிக் மாதிரி நல்லா வலுவலுன்னு இருக்கிற கிளாத்து. இதில் நம்ம வந்து வச்சு தைக்கும் போது கண்டிப்பாக நிற்கவே நிற்காது, நழுவிட்டு போயிடும். அப்புறம் வந்து சுருக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நான் கட்டிங் போடும்போதே பின் போட்டுக்கிட்டேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பேக் நெக் வந்து தைக்கலாம். பேக் நெக்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங் போடும்போதே இந்த கை ரெண்டு கிட்டையும் அடுத்தது சென்ட்ராவும் நான் வந்து 3 இடத்துல வந்து பின் போட்டுக்கிட்டேன். அப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சின்ன சின்ன சுருக்கங்கள் வரதா இருந்தது. அதையும் நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன் கரெக்டாக. லைனிங் துணி வந்து வாஷ் பண்ணி போடுவீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. லைனிங் வந்து நான் வாஷ் பண்ணலாம் மாட்டேன். ஏன்னா வந்து சப்போஸ் அது வந்து கஸ்டமருக்கு செட் ஆகலை அப்படின்னா அவங்களையே வேணால் வாஷ் பண்ணி நீங்கள் வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லுவேன். இப்போ நான் வாஷ் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த லைனிங்கை நம்ம இன்னொரு தடவை அயன் பண்ணி தான் வந்து கட் பண்ண முடியும். நமக்கு வந்து அப்படியே வந்து வரவே வராது. இப்போ நான் வந்து இப்போ பேக் சைடு லைனிங்கும் வந்து மூட்டி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டே இந்த மாதிரி கையை வச்சு நான் நல்லா நீவி விட்டு பார்த்துக்கிறேன், எங்கேயாவது துணி வந்து தூக்கிட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லி. ஏன்னா கம்பல்சரி அதை நீங்கள் பார்த்தே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட பிளவுஸோட ஃபினிஷிங்கே வந்து வரவே வராது. அதுக்கப்புறமே கைக்கு கைக்கு நான் இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக வர கிளாத் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டுறேன். ஏன்னா முதல்ல இருந்த மிஷின் பார்த்தீங்கன்னா மோட்ரு ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால வந்து தையல் எல்லாமே போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் வந்து கட் பண்ணுவேன். ஆனால் இப்போ வந்து நமக்கு அந்த மோட்ரு சவுண்டு வந்து அதிகமாக கேட்காது. நம்ம மிஷின் வந்து ரன்னிங் பண்ணும்போது மட்டும்தான் வந்து சவுண்ட் கேட்கும். அதனால வந்து நான் கட்டிங் எல்லாம் வந்து கை கைக்கு அப்படியே வந்து நான் இது பண்ணி தையல் போட்டு கை கை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிசுறு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இந்த லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிஸ்டேக் பண்ணுறது ரெண்டையுமே ஒரே சைடில் வச்சு தைச்சிருவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் வந்து இந்த மாதிரி உள்ள வெளியே மார்க் பண்ணி கையோட வந்து பின் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு 2 பின் போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி இது தைக்கும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த மாதிரி கையை மேலே வச்சுட்டு நீங்கள் வந்து துணிக்கு கை கொடுத்து வந்து தேய்ங்க. அப்போதான் வந்து நமக்கு அது அந்த உள்ளார வந்து நமக்கு துணி எங்கேயுமே வந்து நீட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்காது. அதே சேம் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைனிங்லேயும் நமக்கு எங்கேயும் துணி நீட்டிட்டு இருக்கக்கூடாது, மெயின் கிளாத்லேயும் துணி எங்கேயும் நீட்டிட்டு இருக்கக்கூடாது. ரெண்டுலேயுமே வந்து கரெக்டாக வந்து துணி அமுங்கின மாதிரி உக்காந்துருக்கணும். அப்போதான் கஸ்டமர் வேர் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் 3:15க்கு தான் வந்து 3:17க்கு வந்து ஸ்டிச் பண்ண எடுத்திருக்கிறேன். இந்த ப்ளவுஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்பையும் வந்து எதிர்பார்க்கல இந்த மாதிரி பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி. இந்த சைடு ஜாயின் பண்ணல பாருங்க, இந்த சைடில் எனக்கு துணி வந்து திருப்பியும் பிதுங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து நம்ம பிரிச்சுட்டு தைக்கிறதுக்கு சலுப்பா பார்த்துட்டு அப்படியே அது மேலேயே இப்படி வந்து நீவி நீவி விட்டுட்டு தையல் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து அது திரும்பவும் திரும்பவும் நம்ம பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த சைடு மட்டும் லைட்டாக அப்பையும் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால திரும்பவும் நான் வந்து பிரிச்சுட்டு தான் வந்து அந்த இதை க்ளோஸ் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணினேன். பண்ணிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் நான் வந்து வெட்டி விட்டுட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நீங்கள் சிந்தட்டிக் கிளாத் இதெல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பின் போட்டுட்டு ஸ்டிச் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் வேலை முடியும், நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக திருப்பி பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரியும் இருக்காது. அடுத்தது அளவு ப்ளவுஸை வச்சு நான் வந்து டாட்ஸ் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாட்ஸ் மார்க் பண்ணும்போது அது வந்து நம்ம ஷோல்டரோட சென்டரில் வர மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த டாட் வந்து ஷோல்டரோட சென்டரில் வந்தால் மட்டும்தான் கஸ்டமர் வேர் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த கப் சைஸ் வந்து எங்கேயுமே வந்து ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ கிராஸாக இல்லாத மாதிரி கரெக்டாக நேராக இருக்கிற மாதிரி இருக்கும். அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு வருதோ அதே மாதிரியே சேம் நான் வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி கப் சைஸ் டாட் வந்து எப்படி அளவு ப்ளவுஸ் வச்சு பிடிக்கிறது அப்படின்னு நான் வந்து போட்டிருக்கிறேன். நிறையா வந்து வீடியோஸு ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி வந்து நம்ம கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படிங்கிறதையும் வந்து நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸை நீங்கள் லைனிங் ப்ளவுஸு எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ முடிப்பீங்க, எவ்வளோ நேரம் ஆகும் பர்டிகுலராக அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக மட்டும்தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிற டைமிங் எவ்வளோ அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதில் மறைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு சில டைம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நினைக்கிறத விட முன்னாடியும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஒரு சில டைம் வந்து நினைக்கிறத விட கொஞ்சம் தள்ளியும் டைமிங் வந்து ஆயிருக்குது. ஆனால் வந்து இதை நான் 3:15க்கு எடுக்கிறேன் அப்படின்னா 4:15 ஆயிரும் அப்படின்னு நான் வந்து நான் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ்க்கு நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன கூட ஆகும். அதனால ஒரு மணி நேரம் நான் வந்து கணக்கு வச்சுக்குவேன். அந்த 1 மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு முன்னாடியே முடிச்சிருவேன் அப்படின்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் வந்து அந்த பர்டிகுலர் டைம் விட தாண்டி வந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணின ப்ளவுஸை இந்த மாதிரி ஒரு தடவை போட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த கப் சைஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். கரெக்டாக வந்து எடுப்பாக தூக்குன மாதிரி இருக்கா இல்லை எங்கேயாவது அமுங்கின மாதிரி இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறமே வந்து இன்னொரு தையல் வந்து நம்ம போட்டு விட்டுடலாம். போட்டுட்டு இப்போ எக்ஸ்ட்ரா தையலெல்லாம் போட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ராவாக வர நூல் பிசுறு இது எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருங்க. பட்டி வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை ரெண்டு பட்டியுமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேல வந்து பட்டி வந்து நம்ம ப்ளவுஸோட முன்பாகத்தோட வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த இடத்த தைக்கும் போது அந்த நம்ம டாட் பிடிச்சோம் இல்லைங்களா, அதை இப்படி ஒரு மடி மடித்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் டாட் பிடிச்சது தூக்குன மாதிரி வந்து வராது. அதுக்காக தான் இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு தையலும் வந்து நம்ம போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அளவு ப்ளவுஸ்லையும் வச்சு பார்த்துட்டு அதுவும் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம இந்த மாதிரி தைச்சுக்கலாம். ஒரு பிளவுஸை நம்ம வந்து சரியா தைக்கணும் அப்படின்னு நமக்கு ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது, அதுக்கான வேலையும் நம்ம வந்து செய்யணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒவ்வொரு எவ்வளோ ப்ளவுஸ் இதுவரையும் தைச்சிருப்பேன். அப்படி தைச்சிருந்தாலுமே ஒவ்வொரு ப்ளவுஸுமே நான் வந்து பார்த்து பார்த்து செக் பண்ணி செக் பண்ணி தான் வந்து தைப்பேன். சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு குருட்டு நம்பிக்கையில நான் என்றைக்குமே வந்து தைச்சதில்லை. அதே மாதிரி நம்ம வந்து ஸ்பீடாக தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு தையலையும் கம்மி பண்ணினதில்லை, எதையுமே செக் பண்ணாமல் தைச்சது கிடையாது. ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா அந்த ஒரு கஸ்டமர் அவங்க ஒருத்தவங்க மட்டும் கிடையாது, அவங்கள 10 பேராக மாத்துறதும் நம்ம கையில தான் இருக்குது. அந்த ஒரு கஸ்டமரும் இல்லாமல் போகிறதும் நம்ம கையில தான் இருக்குது. அதனால முடிஞ்ச வரையும் உங்களால் எவ்வளோ பர்ஃபெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமோ, எவ்வளோ கரெக்டாக தைச்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து கஸ்டமருக்கு தைச்சு கொடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது டைம் பார்த்து ஸ்டிச் பண்ணுறப்ப நம்மளையே அறியாமல் நம்ம வந்து நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் நம்மளோட குறிக்கோள் என்ன, நம்ம இப்போ ஒரு ப்ளவுஸ் எடுத்தோம் அப்படின்னா அந்த ப்ளவுஸ் தைச்சு முடிக்கிறதுல தான் நம்ம கவனம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ளாரியே இருக்கும். கரெக்டாக முடிச்சுட்டு அந்த டைமிங் வந்து எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு வந்து நமக்கு தோணும். இதுவே நீங்கள் செக் பண்ணாமல் தைச்சிங்க அப்படின்னா எத்தனை மணிக்கு இந்த ப்ளவுஸை எடுத்தோம்னு தெரியாது, எத்தனை மணிக்கு அந்த ப்ளவுஸை முடிக்கிறோம் அப்படிங்கிறதும் தெரியாது. அப்படி இருக்கிறப்ப நமக்கு எப்படி வந்து ஒரு ப்ளவுஸை ஸ்பீடாக தைக்கிற ஒரு எண்ணம் வந்து வரும். இப்போ நான் வந்து கொக்கி பக்கம் தைச்சிட்டு அடுத்தது வி பக்கம் வந்து தைக்கிறேன். வி பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த we open வந்து ரொம்ப பெருசாக போட்டுறக்கூடாது. அப்படி போட்டோம் அப்படின்னா ப்ளவுஸில் போய் அந்த கொக்கி வந்து கரெக்டாக நிற்கவே நிற்காது. அந்த கொக்கி வந்து கரெக்டாக மாட்டவே முடியாது, கழண்டுட்டு கழண்டுட்டு வர மாதிரி இருக்கும்.
அதனால அந்த வி வந்து ரொம்ப பக்கமாக போடுங்க. அதுவும் இல்லாமல் அந்த வி கிட்ட எல்லாமே வந்து நல்லா கட்டு கட்டி எடுத்துருங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த கஸ்டமர் வந்து கம்ப்ளைண்ட் எதுவும் சொல்லாமல் இருப்பாங்க. அந்த வி வந்து சரியில்லை, கழண்டுட்டு போயிடுச்சு, நூலெல்லாம் பிரிஞ்சிருச்சு, நல்லாவே நிற்க மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லாமல் இருப்பாங்க. எனக்கு வந்த இப்போ ஒரு கஸ்டமர் நமக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கஸ்டமர் சொன்ன கம்ப்ளைண்ட்டை அவங்களுக்கு மட்டும் வராமல் இல்லை, நம்ம யாருக்குமே அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வராமல் பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கழுத்து பக்கத்தை நான் வச்சு பார்த்துட்டேன். வச்சு பார்த்ததுல அளவு ப்ளவுஸை விட நான் வந்து ஸ்டிச் பண்ண கழுத்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் வந்து நான் குடஞ்சி வெட்டிக்கிறேன். இதுக்கு அந்த அளவு ப்ளவுஸில் வர்றது கொஞ்சம் அகலமாக நல்லா இருக்குது. இந்த ப்ளவுஸில் நான் வந்து தைச்ச ப்ளவுஸில் கொஞ்சம் அகலம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால ரெண்டு சைடுமே வந்து நான் பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் குடஞ்சி வெட்டிக்கிறேன். நம்ம வெட்டும் போது இந்த மாதிரி வந்து ஊக்கு பீஸும் வி பீஸும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா அது கொஞ்சம் முன்ன பின்ன போயிடுச்சு அப்படின்னாலும் ஊக்கு பீஸ் we piece வச்சு தைக்கிற இடமும் வந்து நமக்கு வந்து முன்ன பின்ன இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. அதுக்கப்புறமேலு இப்போ நான் வந்து எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி வெட்டிட்டுட்டு இப்போ வந்து இது ரெண்டுமே ஈவனாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அளவு ப்ளவுஸை வச்சியும் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து இப்போ கழுத்து பீஸ் வந்து கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். கழுத்து பீஸ் வச்சு தைக்கும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த கிராஸ் கட்டிங் கரெக்டாக வந்து எடுக்கணும். இந்த கிராஸை கரெக்டாக எடுக்கலை அப்படின்னா நமக்கு வந்து கழுத்து வச்சு தைக்கும் போது ரொம்ப சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கொஞ்சம் இடத்துல துணி கரெக்டாக மடங்காமல் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் வரும். அது எல்லாமே அப்படி இருந்தாலுமே நம்ம தான் வந்து பார்த்து கரெக்டாக மேனேஜ் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து கழுத்து போர்ஷன் வந்தாச்சு. எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் எடுக்கிறோம் அப்படின்னா நான் வந்து சாதா ப்ளவுஸ் வந்து ஒரு 25 மினிட்ஸில் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவேன். ஆனால் வந்து இந்த லைனிங் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு 10 நிமிஷம் ஆகும். அப்போ வந்து 35 நிமிஷம் டு 40 நிமிஷம் அந்த மாதிரி வந்து ஆகும். இந்த ப்ளவுஸை நான் முடிக்கிறதுக்கு எனக்கான டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா 45 நிமிஷம் வந்து ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த லைனிங் மூட்டுறதுல ப்ராப்ளம், அதை கொஞ்சம் பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருந்தது. மற்றபடி ஒவ்வொரு அளவுமே வந்து எல்லாமே செக் பண்ணி செக் பண்ணி தான் வந்து தைப்பேன். இருந்தாலும் நான் வந்து ஒரு 35 நிமிஷத்தில் இது வந்து முடிஞ்சிரும் அப்படின்னு தான் வந்து நினச்சேன். ஆனால் சாரி 35 நிமிஷம் டு 40 நிமிஷத்துக்குள்ளார முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து 45 நிமிஷம் வந்து ஆச்சு. லாஸ்ட்டாக வந்து நான் எப்போ முடித்தேன் அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு டைமிங்கோட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். நம்ம வந்து வீடியோ பார்த்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கலாம், அதை நீங்கள் வந்து பார்க்காம மிஸ் பண்ணியிருப்பீங்க.
அதுக்காக தான். இப்போ ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நெக் போர்ஷன் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்தது ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுட்டு அது மேலேயே வந்து இன்னொரு தையல் ஊசியோட தையல் முதல்ல போட்டு அடுத்தது குதிரோட தையல் வந்து போட்டுக்கிறோம். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து போர்ஷன்லாம் லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அப்படியே தைச்சு அப்படி திருப்பி விட்டுருவாங்க. அப்படி நான் வந்து என்றைக்குமே வந்து பண்ணினது கிடையாது. எனக்கு வந்து அது ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் அது மாதிரி எனக்கு அந்த கை வாட்டமும் வந்து வராது ஸ்டிச் பண்ணி இது பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி நம்ம தைக்கும் போதும் நான் வந்து மடமடன்னு தைச்சிருவேன். அந்த மாதிரி தைக்கிறப்ப எனக்கு அந்த ஒரு ஆர்டர் வைஸாக தைக்கிறதுக்கு அந்த மாதிரி ப்ராப்பராக வந்து வராது. அது இல்லாமல் நாளாக நாளாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வச்சு தைக்கும்போது அவங்க போடுறப்ப அந்த பேக்கில் நெக்கில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சென்டரில் கிழிஞ்ச மாதிரி வந்து வரும். அந்த மாதிரி எல்லாம் வரக்கூடாது அப்படின்னா ஒன்று நீங்கள் கழுத்து பீஸில் கொஞ்சோண்டு கிளாத் கொடுத்தாவது தைக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி பீஸ் கொடுத்தே வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ கை போர்ஷன் வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுக்கு ஷோல்டர் அளவு இருக்கா, நம்ம பிடிச்சி தைச்சோம்னா கரெக்டாக அந்த அளவுக்கு வந்துருமா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அந்த கையை வந்து இப்படி ரெண்டாக மடிச்சு போட்டோம் அப்படின்னா கை ஜாயின் பண்ணுற இடம் வந்து அந்த இடத்துல வந்து துணி எங்கேயாவது தூக்கிட்டு இருக்கா இல்லை கரெக்டாக தான் இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம இந்த மாதிரி வந்து தையல் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு சைடு வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு தையல் போட்டோம். அதே மாதிரி இன்னொரு சைடு நான் வந்து பார்த்துட்டு இங்கே பாருங்க இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதை மட்டும் கரைச்சி விட்டுக்கிறேன். ஏன்னா அப்போதான் நம்ம வந்து சைட் ஜாயின் பண்ணும்போது நமக்கு அந்த ப்ளஸ் போட்ட மாதிரி கரெக்டாக வரும். ஒரு பிளவுஸில் முக்கியமாக பார்க்குற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்கிள் கிட்ட நம்ம தூக்கணும் அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி ப்ளஸ் போட்ட மாதிரி வந்து வரணும். அப்போதான் வந்து நம்ம பண்ணியிருக்கிற ஒர்க் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதனால நான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் வர்றதான் செய்யும். அதை நம்ம தான் கரெக்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வர மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து நம்ம ப்ளவுஸ் கட்டிங்லேயே வந்து சரி பண்ணிடலாம். அது முடியாத பட்சத்தில் நம்ம வந்து ஏதாவது பார்க்காம கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் வந்து சரி பண்ணிக்கலாம். ஒரு 50% அதில் சரி பண்ணுறோம் அப்படின்னா 100% மீதி 50% இதில் வந்து சரி பண்ணிக்கலாம். பண்ணிட்டு அதுக்கப்புறமே கஸ்டமருக்கு கொடுக்குறப்ப நமக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு கம்ப்ளைண்ட் வந்து வராது. இப்போ இந்த டைமிங்ல தான் வந்து நான் ஓவர்லாக் போட்டு எடுத்துப்பேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பட்டி தைச்சேன்னா பட்டி தைச்சிட்டு ஒரு தடவை ஓவர்லாக் போடுவேன். அதுக்கப்புறம் ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு ஒரு தடவை ஓவர்லாக் போடுவேன். அதுக்கப்புறம் கை தைச்சிட்டு ஒரு தடவை ஓவர்லாக் போடுவேன். அதுக்கப்புறம் சைடு தையல் போட்டு ஒரு தடவை ஓவர்லாக் போடுவேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு பிளவுஸை தைச்சு முடிக்கிறதுக்குள்ளார நான் 4 தடவை வந்து மிஷினை விட்டு எந்திரிச்சிருவேன். அப்படி பண்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு டைமிங் ரொம்ப அதிகமாகும். அதனால வந்து நான் இப்போ இந்த மாதிரி சைடு ஜாயின் பண்ண போற டைம்ல வந்து கைக்கும் பட்டிக்கும் வந்து ஓவர்லாக் போட்டுட்டு அதுக்கப்புறமேல் தான் வந்து சைடு தையல் போட்டுட்டு ஓவர்லாக் வந்து போட்டுப்பேன். கஸ்டமர் வந்து ஒரு தையல் அளவு கையும் உடம்பும் லூஸ் பண்ணிக்க சொன்னாங்க. அதனால வந்து ஒரு மார்க் பண்ணின அளவுல இருந்து ஒரு தையல் அளவுக்கு மட்டும் கையும் உடம்பும் நான் வந்து லூஸ் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி நம்ம வந்து அளவு ப்ளவுஸை வச்சு அளவு எடுக்கிறோம் அப்படின்னாலும் அந்த அளவு கரெக்டாக வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கணும். அப்போதான் நமக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். இந்த சுற்றளவு, முன்பக்கம் வர அளவு, இது எல்லாமே கரெக்டாக இருக்கா? ஏன்னா அவங்களுக்கு அந்த நெஞ்சு பகுதி கிட்ட வர முன் பக்கத்துல நெஞ்சு பகுதி கிட்ட வந்து கரெக்டாக வரல அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிளவுஸ் ரொம்ப இழுத்து போடுற மாதிரி இருக்கும், கோடு கோடா தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம தையல் போட்டுட்டோம். சைட் ஜாயின் பண்ணதும் கரெக்டாக இருக்கு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற தையல்லாம் போட்டுடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சைட் ஜாயின் பண்ணணும். சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ நம்ம வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் வந்து கொஞ்சமாக தான் எனக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தது. அதனால லைட்டாக மட்டும் நான் தையல் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக வர இதுக்கெல்லாமே நம்ம வந்து இனி தையல் போட்டுட்டு நான் லேபிள் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 4 தையல் போட்டு நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூல் வந்து கட் ஆகிக்கிட்டே இருக்குது. அதுக்கு ரீசன் வந்து ஒன்று, கொஞ்சம் வந்து ஏஜ் கொஞ்சம் பேக்கேஜ் டேட் வந்து இதானதாக இருக்கும், லேட்டானதாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம வந்து இது நெட் இது வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட டென்ஸில் இருந்து அந்த வந்து நூல் வருது இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்ததுனாலும் நூல் வந்து கட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் லூஸ் பண்ணோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து நூல் வந்து கட் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி எப்பயுமே வந்து ரொம்ப எண்டில் விட்டு நம்ம வந்து கட் பண்ணாமல் கொஞ்சம் முன்னாடியே விட்டு கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, நூல் விட்டு கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த நூல் வந்து கட் ஆகாமல் இருக்கும். இப்போ ஓவராக வந்து ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். இதோட அவுட்லுக்குமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ப்ளவுஸும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிரிண்டிங் ப்ளவுஸ் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கே. இப்போ இதை முடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 4:02 ஆகுது. 3:17க்கு எடுத்து 4:02க்கு முடித்தேன். கிட்டத்தட்ட 45 நிமிஷம் வந்து ஆயிடுச்சு. இதுக்கப்புறமே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாம் கட் பண்ணிட்டு நம்ம வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஃபைனல் அவுட்லுக்கு இதுதான். அதுக்கப்புறம் தான் நான் வந்து லேபிள் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.